ஷூ ஒன்று வாங்கி அனுப்ப சொல்லுங்க vanni mainthan தளத்திலேருந்து.
அதெல்லாம் விளங்குற அளவுக்கு படிச்சு வாய்ச்சி விளங்குற அளவுக்கு vanni mainthan இருந்தா
தண்ணி அழுக்கு தண்ணிக்குள்ள டாக்டர் வந்து டீ குடிக்கிறாங்க. இதுக்கும் வந்து சொல்லுவானுங்க. ஒரு பைத்தியார கூட்டம். அதில் ஒரு நாலு பேர் தான் இருக்கிறானுங்க. vanni mainthan, எஸ்பி, வேற அடுத்த சாமி கணேஷ், அது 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 ஒரு அடுத்த பைத்தியம்.
கணேஷ் கணேஷ்
சைக்காலஜிக்கல் டாக்டரா, சைக்காலஜிக்கல் டாக்டரா ஃபர்ஸ்ட் அவர் தான் ஒரு சைக்காலஜி பேஷண்ட்.
அண்ணா, உங்களை தெரியுமா, அந்த முதல்ல ஒரு இது ஒன்று இருக்கு, நான் சொல்ல விரும்பல பேர்.
ஆ யாரும் என்ன தடுக்காதீங்க, கொலவரியில இருக்கிறேன்.
சொல்லுக்கு முன் செயல் வடிவத்தில் இருக்கணும்.
ஆ சொல்லுங்க.
சொல்லுக்கு முன் செயல் வடிவத்தில் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு யாரோ சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ கண்டிப்பா
அதை ஃபாலோ பண்ணணும்.
அவர் ஃபாலோ பண்ணட்டும்.
இல்லை, அதெல்லாம் விளங்குற அளவுக்கு vanni mainthan இல்லையா பூ?
ஆ
அதெல்லாம் விளங்குற அளவுக்கு படிச்சு வாய்ச்சி விளங்குற அளவுக்கு vanni mainthan இருந்தா நான் நினைக்கல. இல்லை, vanni mainthan தளத்துக்கு உண்மையாகவே நான் போனதுக்கு காரணம் அங்கே எங்களோட சகோதரங்கள், சொந்தக்காரர், எங்களோட பிளட்டுகள் எல்லாம் வருது, எங்களோட ரத்த உறவு வருதுன்னு தான் போனேன் நான்.
அதான்
ஆனால் காலம் போக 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 எனக்கு விளங்கிட்டு அது பிள்ளை அதை நான் விலத்தினேன்.
அடுத்த இன்னொரு சின்ன ஒரு இது, அதாவது நீங்கள் உங்கள் செலக்ட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் அந்த சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னாடி நீங்கள் நன்றி சொல்லியிருக்கிறீங்க, சரியோ? ஆனால் அந்த அண்டு பார்த்தீங்கன்னா நைட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி என்ற வார்த்தை சொல்லலைன்று ஒரு பெரிய புகார்.
இல்லை, அங்கே போக இல்லை, நான் நன்றி சொல்லல, அங்கே போக இல்லையா தொடர்ந்து அவ சொல்கிறத கேட்டு நான் இங்கே அரசியல் செய்யணும் நான் கதை.
இல்லை, ஏன் நீங்கள் போகலைன்று அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, நன்றி சொல்லலைன்று.
மற்ற ஓ மற்ற இன்னொரு விஷயம் என்னென்றால் லோஜியக்காவையும் இவையும் பற்றி சொல்கிறேன். யார் லோஜியக்கா? அப்போ நீ அடிச்சு போடு, அதையும் பார்த்து கப்பை மாற்றி போடுவான். லோஜியக்காவும் பிராசன்னாவையும் நான் கண்டாக்ட் விட்டுட்டேன். என்னண்டா தொடர்ந்து மென்ன மென்ன தளத்தில் போய் தேவையில்லாமல் காய்ச்சி கொண்டு கேட்கல. இவ அதுக்குள்ளே போய் நின்றது எனக்கு பிடிக்கல. இவ வெளியால் வந்திருக்கணும். இப்போ அண்ணன் போய் அங்கே சண்டை பிடிச்சவர். அதை விட்டு இவ சொல்கிறத கேட்டு கொண்டு வந்தவ. நாங்கள் ரோஜாக்காவும் பிராஸ் பிராசன பாவம் பிராசன ஒன்றும் செய்யலை நினைக்கிறேன்.
ஐயோ அவர் சொல்லுங்க.
ஓ லோஜியக்கா போய் நின்று வேறு விதம் காய்ச்சி கொண்டது நானாண்டா இருக்க மாட்டேனாங்க. என் அப்பா ஒருத்தன் அடிக்கிறான்டா அங்கே போய் கையை கடி ஒன்று நிற்க மாட்டேன். நான் நான் அங்கே கொண்டு அடித்தவனுக்கு அடிச்சிருப்பேன், இல்லாட்டி அப்பா நம்மளத்தோடு வந்திருப்பேன் நெஞ்சால. இது அங்கே போய் நின்றதான் கவலை. லோஜியக்கா அப்புறம் இப்போ மாறுதான்.
நான் போனது காரணம் அவங்க தலைவரை பற்றி கேவலமாக கதைக்கிறாங்க, அதை ஸ்டாப் பண்ணணும்னு தான் போனேன். கடைசிலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு போனேன். ஆனால் எனக்கு நாலு பேர் நாலு பக்கத்துல இருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது டாக்டருக்கு சார்பாக கதைக்கும் போது எங்களை எதிர்க்கிறாங்க, கதைக்கே விட மாட்டானுங்க. டாக்டருக்கு எதிராக கதைக்கும் போது நிறைய இதை எடுத்து கொடுக்குறாங்க. அப்படிதான் அந்த தளத்தில் நடக்கும் மக்கள்.
டாக்டர் நேற்று என்ன என்னையும் கேட்டவரா டாக்டர்?
ஆ
அடே நான் தேச துரோகி என்று அறிவிச்சு விட்டேன். உண்மையில் சப்ஸ்கிரைபர் வருமென்று கேட்டவர் டாக்டர்.
ஆ
பட்டம் பண்ணுறதை விட பெரிய விஷயம் தெரியுமா?
ஏண்டி நான் சொல்லலையா?
என்ன இந்த இவா இவா கூட கடிதம் பண்ணி நான் ஜெயிலுக்குள்ள இருந்து அதை இப்போ வெளியே போட்டால் தான் இருக்கு விளையாட்டு. தேச துரோகி பட்டம் எப்பயோ கொடுத்தா இவாக்கு. அதை எட்டாம் தேதி வெளியே ஒன்பதாம் தேதி வெளியே வந்தபடியாக கடிதத்தை படிச்சு வச்சிடணும் உள்ளுக்குள்ள. ஆனால் வாசிக்க கொடுத்துறான்.
இல்ல, வாகனம் ஒன்று நிக்குது ரோட்.
முடிஞ்ச டாக்டருக்கு கொஞ்சம் கஷ்டம்.
நீங்க நேரே வெள்ளத்துக்கு இறங்கினது நேரே நான் போறது.
முடிஞ்சா ஒரு ஷூ ஒன்று வாங்கி அனுப்ப சொல்லுங்க vanni mainthan தளத்துல இருந்து. முடிஞ்சா அந்த vanni mainthan அவர் ஒரு உதவியும் பண்ணதில்லை. முடிஞ்சா ஒரு ஷூ ஒன்று வாங்கி பண்ண சொல்லுங்க.
இனியும் பண்ண போறது இல்ல,
எதுவும் பண்ண போறது இல்ல, வாயை மட்டும்தான் அவர்.
இல்ல, அவர் எனக்கு வந்த காசு கணக்க வேண்டிட்டான கதை இருக்கு. புற பார்ப்போம். இது உண்மையாவே நான் இது வேட்டைக்கு போடுற பூட்ஸ். அங்கே தண்ணியில தானே காட்டுக்கு போறேன் நான். அப்போ இது உடைஞ்சவொடனே நான் பெருசாக கணக்கு எடுக்கல. சரி, என்ன இஞ்சால போகிறதா அங்கே போகிறதா என்ன பிளான்?
என்ன செய்ய போகிறீங்க?
அதெல்லாம் கொண்டு கொடுக்கத்தான் நான் பலிக்கிறேன். நீங்க வாரம்னு சொல்றீங்க.
டாக்டர்
அது
என்ன மாதிரி வெள்ளம் மூட்டுக்குள்ள ஏறுனாதான் இல்லை?
உள்ள போக
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு
வெளியில
வந்துட்டு உள்ளுக்கு இல்லை. சமையல் சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. சாப்பாடு தாரவையா?
கோயிலுக்கு போட்டு
இதுக்கு முன்னுக்கு யாராவது வந்து உங்களை பார்த்தவையா? இதுக்கு முன்னுக்கு யாராவது வந்து பார்த்து உங்களை உதவி செய்ய இல்ல. இப்ப யார் உங்கள்ட்ட வந்திருக்காருன்னு தெரியுமா? Doctor Ramanathan Archchuna. Doctor,
இந்த முறை யாருக்கம்மா ஓட் போட்டீங்க? ஆ சொல்ல மாட்டீங்க.
Doctor doctor doctor
G S மூலமா நீங்க கேட்காம இல்லையோ?
இல்ல இல்ல.
யாருமே வரையிலையம்மா?
வணக்கம்.
யாரும் வரையிலையா? ஒரு வரையில.
உள்ளுக்குள்ள போனது தண்ணி
உள்ளுக்கு புல்லா நிக்குது. உப்ப வடிஞ்சிட்டு
வடிஞ்சிட்டேனே.
வீட்டு வாசலோட நிக்குது தானே?
இல்ல இல்ல, முதல் தண்ணி போயிருக்கா.
யாரம்மா இருக்கிறீங்க? நீங்களும் வேறு யாரும் இருக்கிறது?
நானும் தம்பியும் மனைவியும் மூன்று பிள்ளைகள், சுவின் ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு தம்பி.
அப்புறம் நான் பாருங்க கொஞ்சம் இது முடிய வந்து கேட்குறேன். நீங்கள் இப்போ யாரும் வேலை போகிறாங்க இருக்கணும் வீட்டை?
இல்லை.
இல்லைன்னு அப்போ வருமானம்?
வருமானம் மாலை
மாலை ஆட்டுறீங்க. சரி, ஏதாவது செய்வேன் நான். சரி, ஓகே.
இது வரைக்கும் யாரும் வரவும் இல்லையா?
ஓ இந்த சுவரில் இதில் ஒட்டி கிடக்கு வெளியே பார்க்கல நீங்கள்.
வீட்டுக்கு ஃபுல்லாக அந்த டைம்ல மட்டும்தான் தெரியும்.
நான் அந்த டைம் வரையில நீ வருவேன். நான் வருவேன். நம்ம வந்து கதைக்கிறேன் ஒரு நாளைக்கு காரில். சரி, ஓகே ஓகே.
இல்லை
சின்ன கடைக்கு நம்ம வீட்டில் இப்போ இது பேக்கு அடியில் பிடிங்க, பிஞ்சு இருந்தால் எல்லாம் தண்ணிக்கு விழுந்துடும். ஒரு இதை கட்டினிங்க அடி. ரைட், சரி, வாரோம்மா போயிட்டா. சரி, என்ன இப்போ மேலே தண்ணி ஏறுனது முதல்ல உள்ளுக்குள்ளே போகலையே என்ன? வாசல் வரைக்கும் நிற்குது என்ன? சரி, ஓகே ஓகே. அந்த அம்மாட்ட கொடுங்க.
கவனம்.
ரெண்டு தான் ரெண்டு. இந்த லண்டன் நவாக்கு ஒரு வீடியோ போடுங்கடா. ஓ, அவர் தான் இருந்தார். அதுக்கு பிறகு இங்கே அதெல்லாம் ஆ எந்த காலம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த முறை பிரதேச சபைக்கு எனக்கு ஓட் போட்டிங்களா இதெல்லாம் மேலே உயரும், அதுக்கு கான் கட்டி வடிவாக கட்டுவோம். பிரதேச சபை எனக்கு ஓட்டு போட்டு நீங்கள் என்பிபிக்கு போட்டாலும் சரி, திருப்பி பழைய மணிகளுக்கு போட்டாலும் சரி, அது உங்களை பொறுத்தது. இல்லை பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு போட்டிங்கன்னா நான் நின்று செய்வேன். சாவச்சேரி இந்த வீடு, சாவச்சேரியில் மாறி ஒரு வா ஒரு ஓட்டு என்பிபிக்கு விழுந்தாலும் என்பிபி ஒன்றும் செய்யாது. என்னடா அவங்களுக்கு தெரியும் இது எந்த ஏரியாண்டு, இனி உங்களை பொறுத்தது. இந்த முறை பிரதேச சபையில் இருபத்தி ரெண்டு பேரையும் பிடிச்சிட்ட மாட்டா இது முழுக்க நான் காப்பீடு அடிப்பேன், அது நூறு வீதம் ஷுவர். நான் சொன்னேன் சாவச்சேரி வந்து ஒரு மாதிரி கிராமமாக செய்வோம். இந்த ஒழுங்கை முழுக்க முழுக்க காப்பீட்டு அடித்து முழுக்க தண்ணி ஓடுறதுக்கு வெட்டுவோம், வெட்டி ஒழுங்கான இதை போட்டு அடிப்போம். பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலையேண்டா, உள்ளூராட்சி சபை உள்ளூராட்சி சபை எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலையேன்னு சொன்னால் சாவச்சேரியை காப்பாற்றுறது சரியான கஷ்டம். எனக்கு ஒற்றே ஒரு உதவி செய்யுங்க இந்த உள்ளூராட்சி சபையில் போய் நான் போகிறது இல்லை தானே, எங்களோட படியில் தானே யாராவது உங்கள்ட ஆக்கள் தானே போட போகிறீங்களா? யாராவது ஒரு ஆள் யாராவது ஒரு இருபத்தி ரெண்டு பேரை போடுவோம். பிரதேச சபை எடுத்துட்ட மாட்டா முழு பண்டையும் நான் இங்கே எடுப்பேன். எடுத்து இதுக்கும் காரணரும் பட்டக்கட்சி நான் கொடுத்த வாக்கு மாறக்கூடாது. மூன்றுக்கும் முதல் ஃபஸ்ட்டாக செய்து போட்டு அதை பார்த்துட்டு மற்ற இடங்களை செய்வோம். நீங்கள் தான் யோசிக்கணும். இது முக்கியமாக சாவச்சேரி மக்கள்கிட்ட கொடுக்குற கேட்குற பெரிய ஒரு வேண்டுகோள். இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும்.
இது மாறாது, நாங்கள் நிச்சயம் உங்களை தான் போடுவோம்.
நூறுக்கு நூறு எனக்கு இல்லை, இனி உங்கண்டாக்களுக்கு தான். எனக்கு போட்டுட்டு நீங்கள் எங்கே என்ன அனுப்பிட்டீங்க? ஓ ஓ ஆ ஓ ஓ ஓ அதே தான், ஊசி தான்.
இதே சின்னத்துல தானே கேட்க போறீங்க.
ஓ ஆமாம், கேளுங்க, என்னென்னு கேளுங்க. ஓ கே ஓ இல்லை கேளுங்க, என்னென்னு கேளுங்க.
வாங்க, அதில் வாங்க, முன்ன வாங்க.
முன்னாடி முன்னாடி போங்கம்மா, போய் முன்னாடி போங்க.
ஆ ஆ ஓ ஆ என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க.
கதாயிங்க வேணாப்பா, வேறு மூலாயிரம் கொத்தி கொண்டு நிற்கிறீங்க.
ஓ ரோட்டு உதவியே செய்கிறதா அதுக்காக தான் நான் சொன்னான். இது வந்து உள்ளூராட்சி சபை தான் தீர்மானிக்கிறது. இந்த ரோட்டை எவ்வளோ உயரத்துக்கு போடுறது, எத்தனை அடிக்கு போடுறது, எங்கே கான் வெட்டுறது எல்லாமே உள்ளூராட்சி சபை தான் தீர்மானிக்கிறது. இது வந்து எம்பி மேரோ மாகாண சபையோ தீர்மானிக்கிறே இல்லை. இது உள்ளூர் உள்ளூர் விவகாரங்கள் தானே உள்ளூராட்சி சபை தீர்மானிக்கிறது. இன்னொரு ஒன்றரை மாதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும். எனக்கு சாவச்சேரியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேரை முக்கியமாக இந்த சாவச்சேரியில் நிற்கிறாங்களே யார், எங்கண்ட கணேசன்னு மற்றது இவங்க எல்லாம் உங்கண்ட ஆக்களை தான் போடுவேன் நான் எல்லாம். இவையே நீங்கள் அனுப்பினீங்கண்டா இவே செய்யாடி நீ உங்கண்ட பொறுப்பு சரிதானே? அப்போ இவ பக்கத்து வீட்டுக்கார் முன் வீட்டுக்காரர் தானே போட போறீங்க. ஒவ்வொரு நாளும் இரவு கல்லறியுங்க வீட்டுக்கு, அது தவிர வேறு வழியில் போடாட்டி சரிதானே? அப்போ வீட்டு கல்லறியோட ஓடி வந்து ரோட்டு போடுவீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் இந்த ஒரு உள்ளூராட்சி சபையை பிடிச்சா மட்டும்தான், அதை வின் பண்ணினா மட்டும்தான் நம்ம இந்த ரோட்டுகளை சேவை பண்ணலாம். ரோட்டில் இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது, இந்த கொஞ்சம் வருங்க, இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது.
நீங்க எவ்வளவுக்கு தான் சார் வந்த நீங்கள் அங்கால வந்து பாருங்க.
ஓ அங்கால கீழே. ஓ அதான்.
அங்க இருந்து இங்க வரம் இந்த தண்ணிகளால வரோம்.
ஆ அப்போ நாங்கள் உள்ளூராட்சி சபை இந்த முறை இதில் அது வந்தவுடனே நாங்கள் சாவச்சேரி ஃபுல்லாக செய்வோம்மா, நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சரி, இது ரோட்டு மட்டும் இல்லை, வருமானம் இல்லை கிண பேருக்கு, குழந்தை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறப்ப இதுக்கெல்லாம் ரெண்டு ஸ்கூலுக்கு போகிறது, அப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையுமே சாவச்சேரியில் நாங்கள் ஒரு பெரிய மீட்டிங் கொண்டு போட்டு
வருத்தக்காரர்கள் இருந்தாலும் அந்தால கொண்டு
கொண்டு போயிடல. அது போகிற ஆளுக்கு நெஞ்சு வலி வந்தால் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அங்கே போகிறேன்டவனே செத்து போ மனுஷன், ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் அது ஏதாவது செய்வோம் நாங்கள்.
இதை கொடுங்கம்மா.
ஓ சரி, ஆர்டர் ஆர்டர்
யார் யார் கொடுக்குறது சொல்லுங்க. யார் யார்?
அதை எவ்வளோ கொண்டு கொடுங்க.
கொண்டு விடுங்க. ஆ சங்க ரைட் செகண்ட் இவ கொண்டு விடுங்க.
ஓகே
அவருக்கு இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு ஜெகண்ட பிள்ளைக்கு
ரைட் ரெண்டு என்ன ஒன்று என்ன ஒன்று அப்படியே என்ன ஒன்று தாங்கோ.
என்ன உண்டு?
இல்லை, இன்னும் வாக்கள் இருக்குது அங்கே வெளியே.
ஆ ரைட் இப்போ வந்தால் கொடுங்க, வந்தால் கொடுங்க. அங்கே அப்புறம் ஜோசிப்போம்.
ஃபேமிலி ஃபேமிலி
ஓகே இது ஒரு ஆளுக்கு. நீங்கள் வேறு ஃபேமிலியா ரெண்டு பேரையும் விட? ஆ ஆ ரைட் இவா கொண்டு போகணும்.
ஓ இல்லை, வேறு வேறு யாக்கள் அதான் நான் பார்த்து மற்றாக்கள் வாங்குவான்.
என்ன கொண்டு போகணும்? கூப்பிட்டு கொண்டு வச்சுருவோம்.
எந்த எந்த ஒரு ஃபேமிலி
ஃபேமிலி மட்டும் வாங்க,
வாங்கம்மா வாங்க வாங்க.
ஒரு ஆள் வாங்க.
ஒரு ஆள் வாங்க, உங்களோட ஃபேமிலி ஒரு ஆள் வாங்க.
நீங்கள் கொண்டு இல்லையா? ஆ இவரை கொண்டு விடுங்க.
ஆ ரைட்
ரெடி பண்ண போயினா
நான் இது ஓ அதில் கிடக்கிற தர சொல்லுங்க, நாங்கள் அங்கே போய் பண்ணுவோம்.
ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு ஆக்கள் பண்ணுங்க.
ம்
ஆ ஸ்கூலுக்கு போகிறதா?
ஓகே தானே?
ம் வேறு அன்றைக்கு உங்களுக்கு இல்லை கிடைக்கல இல்லை?
அவ்வளோதானே? சரி தானே அண்ணா?
ஆ எப்படி? ஓ வணக்கம் வணக்கம். பாருங்க பாருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னோட தான்.
என்ன உண்டு என்ன உண்டு ஒன்று ஒன்று தான்.
ஆமாம்,
சரியாம்மா சரி, எல்லாருக்கும் தந்தது தானே என்ன? ரைட் சரியம்மா ஓகே.
இங்கே இவரை கொண்டு விடுங்க.
ஓ அண்ணா அதில் அப்போ இந்த ஐயா கூட கொண்டு போ.
என்ன என்ன உண்டு என்ன உண்டு என்ன உண்டு? ஏன் அதில் வெஜ் நான்வெஜ் இருக்குது, அதை மாற்றி எடுக்கணும்னு எடுக்கட்டும். சில பேர் வெஜிடேரியன் இருக்காங்க.
வீட்டுக்காரில் செய்யணும் நினைக்கிறேன். எல்லாருமே வெஜ் வெஜ்
டின் ஃபிஷ்
இங்கே சயன்
ம்
ஒன்றா
உங்களுக்கு தெரியுமா சாப்பாடு?
மற்ற யாருக்கு கொண்டு
டியூட்டி வேறு நீங்கள் உழைக்கிறீங்க லட்சக்கணக்கில் ஓடிக்கிட்டு
சார் எனக்கு தெரியல இல்லையா? இது போட்டு கொண்டு வந்து போடு.
அது ஓ ஓட்டேடா அது.
ஒரு எம்பியோட நிலைமையை பாருங்க.
என்ன செருப்பை கௌசல்யாட சொல்லி என்ன செருப்பை தர சொல்லி மரியாதையா? டேய் ஏய் எனக்கு செருப்பை கொண்டு வா மரியாதை. உடைய போட்டு என்ன தான். ஓ
அடுத்தங்க.
මේ බලන්න ගේ එකක් තියෙනවා පිට පස්සේ ඔයගොල්ලන්ට බලන්න පුළුවන්. අපි ආණ්ඩු විරුද්ධව නෙවෙයි කතා කරන්නේ, මම කතා කරන්නේ මේ අපිට කිසි දෙයක් ලැබෙන්නේ නැහැ කියලා කියලා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. හැබැයි මම වාහනේ වැදගෙන මම තනියම ආවේ. ඒකත් එක්ක දැන් අපේ මිනිසුන්ට මොනවා හරි දෙන්න ඕනේ. එතකොට සමහර සිංහල මාධ්‍යයෙන් කියනවා අපි ඩයස්පෝරා එකෙන් සල්ලි අරගෙන ඒ සල්ලි වලින් ඡන්ද ඉල්ලනවා කියලා. අපි කවදාවත් එහෙම කිසි කිසි වැරදක් කරේ නෑ. අපි ඒ ඩයස්පෝරා එකෙන් ගන්න සල්ලි වලින් අපේ කට්ටියට කෑම හරි මොනවා හරි දෙනවා, අරන් දෙනවා. ඒකට තමයි අපි අපේ ඩයස්පෝරා එක පාවිච්චි කරන්නේ. අපි මේක අරගෙන තුවක්කුවක් හදන්න හරි නැත්නම් බෝම්බයක් හදන්න හරි ඒවා හදන්නේ නෑ කවදාවත්. එතකොට සිංහල ජනතාව මේක දැනගන්න ඕනේ අපි ඩයස්පෝරා කියලා කියන්නේ අපිට උදව් කරන අපේ ලේ ටිකක් පිටරට ඉන්නවා. එච්චරයි අපි ඩයස්පෝරා කියන්නේ. ඒවට බය වෙන්න ඕනේ නෑනේ. අනිත් එක අපි මේ වගේ අවස්ථාවල් වල ඇවිල්ලා මිනිසුන්ට උදව් කරනවා. දැන් ආණ්ඩුවෙන් කිසි දෙයක් ලැබෙන්නේ නෑ. මට අපේ ආණ්ඩුවෙන් එක්කෙනෙක්වත් කතා කරලවත් නෑ. අඩුම ගාන ස්පීකර්වත් නැත්තම් අඩුම ගානක් අපේ N P P එකේ කවුරු හරි කවුරුත් කතා කරේ නෑ. මේක අපි අපිමයි කරන්නේ. දැන් මෙතන මගේ ටී-ෂර්ට් එකක් දාගෙන දාගෙන මගේ ටීම් එකේ ඉන්නවා. අනිත් අනිත් කට්ටියත් ඉන්නවා. ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ හම්බ කරපු සල්ලි වලින් ඒගොල්ලන්ගේ පඩි වලින් මේක අරගෙන ඒ ටික ගෙනල්ලා මේ මිනිසුන්ට බෙදලා දෙනවා කෑම. අපි දැන් දවසට තුන් වේලම කෑම දෙන්න වෙලා තියෙන්නේ. එතකොට ඕගොල්ලෝ පොඩ්ඩක් හිතලා බලන්න මේ වගේ අවස්ථාවල් වල සිංහල ජනතාව මේ පොඩ්ඩ දැනගන්න ඕනේ අපි කොච්චර අමාරු වැටලා තියෙනවා කියලා. මේ වගේ මේ වගේ තත්ත්වයකට තමයි දැන් යාපනයේ තියෙන්නේ. එතකොට කිසි ආණ්ඩුවෙන් කිසි උදව්වක් අපිට ලැබෙන්නේ නැහැ. මම තව තවත් ලයිව් ටිකක් එන්නම්. මේ ටික පුළුවන් නම් කවුරු හරි සිංහල YouTubersලා ඉන්නවනම් පොඩ්ඩක් අරන් දාන්න. එතකොට ඔයගොල්ලන්ට තේරෙනවා අපි මොනවටද මේක රණ්ඩු වෙන එක. අපි දෙයියෝ කියපු එකට ඔයගොල්ලෝ රණ්ඩු වෙනවා. හැබැයි අපි මෙච්චර අමාරු වැටලා ඉන්නවා. ඒවා ගැන කවුරුත් කතා කරන්නේ නැහැ. ඒවා ගැන අපි කතා කරොත් අපි රස්තියාදි වෙනවා. අපි කොටි වෙනවා. එතකොට ඒකත් කැමති අපිට කොටි කියන්න. එච්චරයි කියන්න තියෙන්නේ. Thank you. උස්සන්න.